சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இன்னைக்கு விநாயகருக்கு தேங்காய் மாலை அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நம்ம நினச்சது நடக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. தேங்காய் மாலைங்கிறது ரொம்ப விசேஷமானது, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. ஏன்னா தேங்காய் பற்றியே உங்களுக்கு தெரியும். தேங்காய் ரொம்ப அற்புதமான ஒரு தெய்வீகமானது. அதை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது தேங்காய் வந்து நிறைய அதை உரிக்காமல் இருக்கும். மேலே மட்டையை மட்டும் எடுத்துட்டு அந்த கொஞ்சம் இதை நார் இருக்கிற தேங்காய் அது வாங்கிக்கணும். 21 தேங்காய் வாங்கணும். அதில் நீங்கள் நல்லா மஞ்சள் தடவிட்டு குங்குமம் வச்சுட்டு அதை நீங்கள் மாலை கட்டிக்கணும். மாலை கட்டிட்டு விநாயகருக்கு சாத்தணும். நீங்கள் நினச்சது என்ன நினச்சிருக்கீங்களோ, வேலை கிடைக்கலையா, என்ன உங்களுக்கு வேண்டுதல் இருக்கோ, படிக்கணுமா, நல்ல மார்க் எடுக்கணுமா, எவ்வளவோ வேண்டுதல் இருக்கும். ஆனால் வேண்டுதல் ஒன்றா தான் இருக்கணும். நம்ம அதை நிறைவேற்றும் போது அந்த வேண்டுதல் ஒன்று, அதுக்கப்புறம் அது நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் இன்னொரு வேண்டுதல் நம்ம ஆரம்பிக்கணும். நம்ம 1 2 3 அந்த மாதிரி நினைக்காம ஒரே வேண்டுதலோட நீங்கள் அதை கணபதியோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அந்த மாலையை நீங்கள் கட்டணும். கட்டி தேங்காய் மாலை கட்டி ஈவினிங் எந்த நேரம்னாலும் சரி நீங்கள் போய் விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை, உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு விநாயகரோட பின் பக்கத்தில் 2 அகல் தீபம் ஏற்றணும். விநாயகரோட பின்பகுதியில் ஏற்றணும். ஏற்றிட்டு நீங்கள் தேங்காய் மாலை சாத்திட்டு நீங்கள் கோரிக்கையை வச்சுட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நினைச்சது நடக்குங்க. இத்தனை நாள்னு சொல்ல முடியாது, ஆனால் கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப சீக்கிரமாகவே நடக்கும். நல்ல பயபக்தியோடு நீங்கள் வேண்டிட்டு இதை செய்யுங்க, கண்டிப்பாக இது நடக்கும். Thank you.